ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நெல்லை ஸ்பெஷல் மாப்பிள்ளை சாப்பாடு தக்கடின்னு சொல்லுவாங்க. மட்டனில் செய்கிறது, அது செஞ்சிடலாம். அதுக்கு நம்ம இப்போ கறி குழம்பு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு குக்கர் காஞ்சதும் அப்புறமா நல்லெண்ணெய் நாலு டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். அப்புறமா ஸ்பைசஸ் ஏலம், கரு ஏலக்காய், கருவா, கிராம்பு, அப்புறம் வந்து சோம்பு, இஞ்சி பூண்டு அவ்வளோத்தையும் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா ஒரு கொஞ்சோண்டு மிளகாய்த்தூளும் தேவைக்கு உப்பும் போட்டு இந்த மாதிரி நல்லா பிரட்டி எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறமா நம்ம புதினா கொஞ்சம், மல்லி கொஞ்சம், ரெண்டு சின்ன துண்டு ரொம்ப இலை வச்சுருக்கோம். அப்புறமா தக்காளி, பச்சை மிளகாய் இவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குழைவாக வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு அரை கிலோ மட்டன் பீஸ் எடுத்து வச்சுருக்கோம், கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாட்டு. அதையும் போட்டு இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க இந்த மசாலா கூட. இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா இப்போ வந்து கறி மசாலா தூள், இது வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணது, அது நாலு டேபிள் ஸ்பூன் அளவு விட்டுருக்கேன் போட்டிருக்கேன். அதையும் போட்டு இந்த மாதிரி வதக்கிட்டு அப்புறமா ஒரு ஒரு லிட்டர் தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டு நல்லா மசாலாவாக கலந்து இந்த மாதிரி கறி குழம்பு ரெடியானதும் நம்ம வந்து இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன கரண்டி, குக்கர்லேருந்து விசில் வரும்போது நம்மளுக்கு வந்து அந்த குழம்பு வந்து வெளியே தெறிக்காமல் இருக்கிறதுக்காண்டி தான் இந்த சின்ன கரண்டி போட்டிருக்கோம் இல்லையா, அதை போட்டு இந்த குக்கரை மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு விசில் வந்ததும் அதுக்கப்புறமா ஒரு இருபது நிமிஷம் அப்படியே பதினஞ்சு நிமிஷமோ இருபது நிமிஷமோ அப்படியே சிம்மில் வச்சு எடுத்துக்கோங்க. சிம்மில் போட்டுட்டு அப்புறமா ஆஃப் பண்ணிட்டு வெயிட் நல்லா ஆவிலாம் போனதும் இந்த மாதிரி குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தா கறி நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வெந்திருக்கும். இப்போ கறி குழம்பு தயாராகிட்டு இல்லையா, இந்த கறி குழம்புல உள்ள கறியெல்லாம் ஒரு கிண்ணத்தில் எடுத்து நான் தனியாக வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு திரும்ப அந்த குழம்புல மட்டும் திரும்ப ஒரு லிட்டர் சுடு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்க்கக்கூடாது, இலைச்ச மாதிரி ஆயிரும் குழம்பு. த சுடு தண்ணி தான் சேர்க்கணும். அது ஒரு லிட்டர் சேர்த்து அது சேர்த்ததுக்கப்புறமா நம்மளுக்கு உப்பு கம்மியாகும் இல்லையா, அதனால தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். கொதிக்க விட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ தக்காளி கொழுக்கட்டை செய்ய தேவையான பொருளை பார்த்துடலாம். அதுக்கு தேங்காய் மாவுன்னு சொல்லுவாங்க, தேங்காய் மாவு அது ஒரு ரெண்டு கப் எடுத்துக்கிட்டு அதுக்கு லேசாக சிட்டி அளவு, ஏன்னா அதுலேயே உப்பு இருக்கும், அதுக்கு சிட்டி அளவு உப்பு போட்டால் போதும். அதையும் போட்டுக்கிட்டு ஒரு ஸ்பூன் கறி மசாலா தூள் போட்டு அதுக்கப்புறம் ஒரு கப்பு ரெண்டு கப்பு மாவு எடுத்ததுக்கு ஒரு கப்பு நான் சுடு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா சுடுற தண்ணி தான் சேர்க்கணும், சுடு தண்ணி தான் சேர்க்கணும். அதையும் போட்டு பரட்டி உதிரி உதிரியா இந்த புட்டுக்கு வர மாதிரி வந்துடும். வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து தண்ணி விட்டு கொதிக்க வச்சிருந்தோம் அந்த குழம்பு, அதையும் ஒரு நாலு குழிக்கரண்டி சேர்த்து நல்லா பரட்டி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த கொலக்கட்டைக்கு சாப் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயம் சின்னதாக மூணு பல்லாரி வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை இவ்வளோ சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு பிசைஞ்சு இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சிக்கோங்க சின்ன சின்னதாட்டு. இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சி நான் எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் வந்து எனக்கு வந்து ரெண்டு கப்புக்கு பதிமூணு பதினாலு கொழுக்கட்டை கிட்ட கிடச்சிருந்துச்சி. பன்னிரெண்டோ பதிமூணோ இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கொழுக்கட்டை கிடச்சிச்சா. இப்போ வந்து நம்ம இட்லி வேக வைப்போம் இல்லையா, அந்த பாத்திரத்தில் தண்ணி விட்டு இட்லி தட்டை வச்சு நம்ம வந்து இதில் எவ்வளோ கொழுக்கட்டை நம்மளால் வைக்க முடியுமோ அதை போட்டு நல்லா ஒரு செவன் மினிட்ஸ் வேக வைக்கணும். கொழுக்கட்டையை நல்லா கேட்டுக்கோங்க. கொழுக்கட்டை வந்து ஏற்கனவே வெந்திருக்கு, இருந்தாலும் நம்ம அந்த சுடுதண்ணிலலாம் வெந்து தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம செவன் மினிட்ஸ் வேக வைக்கணும். இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்ச கொழுக்கட்டையை இந்த மாதிரி இந்த வெந்ததுக்கு அப்புறமா இந்த சூடோடையே எடுத்து போட்டுறக்கூடாது, கொஞ்சம் ஆற வைக்கணும். நம்ம நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆற வச்சுட்டேன். இந்த மாதிரி ஆறுனதுக்கு அப்புறமா அந்த ஆறுன இந்த சூடு ஆறுன கொழுக்கட்டையை எடுத்து தான் நம்ம வந்து இந்த குழம்பு ஆறு இருந்துச்சுன்னா திரும்பி கொதிக்க வைக்கணும். நம்ம வச்சிருந்தோம் இல்லையா கொஞ்சம் தண்ணி குழம்பு, இதுக்கு ஊற்றிட்டு மிச்ச குழம்பு இருக்கு இல்லையா, அதை நல்லா கொதிக்க விட்டு வச்சிருக்கணும். இந்த இந்த சைடு கொதிக்க விட்டுருக்கேன் பாருங்க. கொழுக்கட்டை ஆறு நேரத்தில் இது கொதிச்சிரும். இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமா கொதி வந்துருச்சா. இப்போ நம்ம ஆற வச்சிருந்த கொழுக்கட்டையை ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுக்கலாம். இந்த குழம்புல சேர்த்துக்குங்க, மட்டன் குழம்புல. குழம்பு மட்டும்தான் இதில் இருக்குது, கறியை நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு கொழுக்கட்டை நாலஞ்சு கொழுக்கட்டை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு மிச்ச கொழுக்கட்டையெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா சில டைம் கொழுக்கட்டை வெடித்து உதிர்ந்து போயிடும். உதிர்ந்து போயிட்டுனா நம்ம வந்து உப்புமா மாதிரி ஆயிரும், நம்மளால சாப்பிட முடியாது. அதனால அந்த பயத்திலேயே உடஞ்சிருமா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். அப்புறமா நம்ம கொழுக்கட்டையை போட்டு ஒரு கொதி வந்ததும் மூடி வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். அப்படியே பத்து நிமிஷம் குக்கர்ல இருக்கட்டும். நான் இது தனியாக எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா அந்த கொழுக்கட்டை, அந்த கொழுக்கட்டைக்கு மேலே கொஞ்சோண்டு தண்ணி குழம்பும் எடுத்து வச்சிருந்தேன். அந்த கறி குழம்பு நம்ம தண்ணி விட்டு கொதிக்க வச்சிருந்ததுல கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன், அதையும் போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சிருந்த கறியிலையும் கொஞ்சம் போட்டு இந்த மாதிரி சர்வ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு கொழுக்கட்டை வெடிக்காது, உடையாது. அந்த மாதிரி பயம் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி நான் மெத்தட் சொல்லி தந்திருக்கேன். இப்போ நம்ம இது வந்து நம்ம வந்து வெறும் கொழுக்கட்டை, இதை வந்து நம்ம வந்து பிச்சு பார்க்கும்போது இந்த கொழுக்கட்டைக்குள்ளெல்லாம் குழம்பு போயிருக்காது.
பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கும். நம்ம குழம்புல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்க வேண்டியதான். அது இதுவும் டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். இதை விட நம்ம குக்கரில் வச்சுருக்கிறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பிகினர்ஸ்க்கு. இப்போ ஓப்பன் பண்ணலாம் பாருங்கள். நம்ம மூடி வச்ச கொழுக்கட்டையை இந்த மாதிரி ரெடியாக இருக்கும். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. கொழுக்கட்டை வெடிக்காது. இந்த மெத்தடில் செஞ்சால் கொழுக்கட்டை வெடிக்காது. ஆற வச்சு தான் போடணும் கொதிக்கிற குழம்புல. இப்போ சர்வ் பண்ணலாம் பாருங்கள். கொழுக்கட்டை எப்படி முழுசு முழுசாக வருது. நான் இந்த கொழுக்கட்டையும் உங்களுக்கு வந்து இது பண்ணி காம் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், அது எப்படி இருக்குன்ட்டு. நல்லா கொழம்பு குழம்புல ஊறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது வந்து நெல்லை ஸ்பெஷல். உங்களுக்கு தக்கடி செய்ய பயமாக இருக்குன்னா இந்த மாதிரி பார்த்து செஞ்சு பாருங்கள். அப்படியும் உடஞ்சிரும் பயமாக இருக்குதுன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் ஃபஸ்ட்டு மெத்தட் காமிச்சேன் இல்லையா, கொழுக்கட்டையை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு குழம்பு அதில் ஊற்றி அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, குழம்புலாம் நல்லா ஊறி ஜூஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு இந்த கொழுக்கட்டை. இந்த மாதிரி நீங்களும் தக்கடி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். இது வந்து நெல்லையில் வந்து மாப்பிள்ளை சாப்பாடு கொடுப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். Thank you.